நாகை ஏடிஎம் மகளிர் கல்லூரி மாணவிகளின் போதை விழிப்புணர்வு பேரணி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கைகளில் பதாகையை ஏந்தியபடி துண்டு பிரசுரங்களை வழங்கினர் நாகப்பட்டினம் ஏடிஎம் மகளிர் கல்லூரி சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது மது மதுவிலக்கு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற பேரணியை கல்லூரி முதல்வர் அன்பு செல்வி கொடியசைத்து தொடங்கி வைத்தார் கல்லூரியில் இருந்து புறப்பட்ட பேரணி புதிய பேருந்து நிலையம்

இதில் என்சிசி என்எஸ்எஸ் ஒய்ஆர்சி மற்றும் கல்லூரி மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் போதை விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி போதைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர் மேலும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர் இதில் போதை ஒழிப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் கோகிலா என்சிசி கேப்டன் லதா ஒய்ஆர்சி ஒருங்கிணைப்பாளர் தேவி உட்பட பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்